بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ليشهدوا منافع لهم ليذكر اسم الله في أيام معلومات. وقال أيضا والفجر وليال عشر. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم ما من أيام العمل الصالح فيهن أحب إلى الله من هذه الأيام العشر. فقالوا يا رسول الله ولا الجهاد في سبيل الله. إلى آخر الحديث. صدق رسول الله صلى الله عليه وسلم. இந்த பரந்த உலகிலே பல்லாயிரக்கணக்கான படைப்புகளை படைத்து அதில் விண்ணையும் மண்ணையும் ஒரு விசித்திரமான மாளிகை போன்றமைத்து அதில் மானிடரை வாழ வைக்கும் பேரிறைவா, அதில் சுற்றி வருகின்ற சூரியனையும் பவனி வருகின்ற சந்திரனையும் தாவி குதிக்கின்ற தாரைகளையும் ஒப்பற்ற சிகரமான மலைகளையும் மனித கோடிகளின் மகிழ்வுக்காக படைத்த மாட்சிமிக்கவனே, உன் புகழ் போற்றுகின்றேன். அன்று மக்கத்து வீதியிலே கள்வர்களாய் மூடர்களாய் கல்லஞ்சம் படைத்த கயவர்களுக்கு மத்தியில் சத்தியத்தை நெறிதந்த செம்மல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் குருதி கசைந்தாலும் உறுதி கசையாது இருந்த உத்தம சத்திய நாயக தோழர்கள், தாபிஈன்கள், தபஅத் தாபிஈன்கள், அவுலியாக்கள், அக்தாபுகள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இப்புனிதமிக்க ஜும்மா நன்னாளில் வீற்றிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் ஒன்று போல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவின் மிக பெரும் கிருபையினால் துல்கஅதாவுடைய இறுதியிலும் துல்ஹஜ்ஜினுடைய மாதத்தின் இன்று இரவு தொடக்க இருப்பதினால் பாக்கியம் நிறைந்த ஒரு மாதத்தை நாம் எதிர்கொண்டு இருக்கின்றோம். வாழ்க்கையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா மனிதர்களுக்கும் உயர்ந்த அந்தஸ்துகளை அடைய வேண்டும் என்று எல்லா மனிதர்களும் விரும்புகின்றார்கள், ஆசைப்படுகின்றார்கள். அதற்காக பலவிதமான முயற்சிகளையும் மேற்கொள்கின்றார்கள். ஏனெனில் அந்த அந்தஸ்துகளின் மூலமாக சமூகத்திலே ஒரு கண்ணியமும் மரியாதையும் நமக்கான ஒரு அடையாளமும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பி உயர்ந்த அந்தஸ்துகளை பெறுவதற்காக ஆசைப்படுகின்றார்கள், அதற்காக முயற்சி செய்கின்றார்கள். உலகியல் சார்ந்த ஏதாவது ஒரு துறையின் மூலமாக அந்த அந்தஸ்துகளை பெற்று அந்த அந்தஸ்துவின் மூலம் கிடைக்கின்ற கண்ணியத்தையும் அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அது நிரந்தரமானது இல்லை என்பதை நம்முடைய சமூகம் ஏனோ அதை விளங்கிக் கொள்ள முன்வருவதில்லை. எது மரியாதை, எது அங்கீகாரம், எது அடையாளம் நாம் என்று பார்த்தால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், முஸ்லிம் சமூகம் அடையாளத்தையும் கண்ணியத்தையும் விரும்பவும் கூடாது, அதை ஆசைப்பட கொல்லக்கூடாது என்ற முடிவுக்கும் நாம் வரக்கூடாது. காரணம் என்னவென்றால் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். ஒரு முஃமின்களுக்கு, இறை நம்பிக்கையாளர்களுக்கு இந்த அங்கீகாரமும் அடையாளமும் சமூகத்திற்கு உண்டான அந்த மரியாதை கண்ணியமும் அது இறை நம்பிக்கையாளனுடைய அணிகலன்களாக இருக்கின்றது. அந்த அணிகலன்களை நாம் பெற முயற்சிக்க வேண்டும். அது எப்படி முயற்சிக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், வலில்லாஹில் இஸ்ஸத்து வலி ரசூலிஹி வலில் முஃமினீன். அல்லாஹ்விடத்தில் தான் கண்ணியமும் ரசூலிடத்தில் தான் இறை நம்பிக்கையாளர்களுக்குத்தான் அல்லாஹ் இது போன்று வழங்குகின்றான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு கிடைக்கின்ற அந்த கண்ணியமும் அந்தஸ்தும் மரியாதையும் அது நாம் இறை நம்பிக்கையாளர்களோடு சேருகின்ற பொழுது, இறை நம்பிக்கையோடு சேருகின்ற பொழுது, இணைகின்ற பொழுதுதான் அந்த கண்ணியமும் மரியாதையும் சமூகத்தில் நமக்கான ஒரு அடையாளமும் நிரந்தரமானது அல்லாஹ் நமக்கு வழங்குகின்றான். அது முழுக்க முழுக்க அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் நாம் எதை எதையோ நாம் கண்ணியமாக அந்தஸ்துகளை பெறுவதற்காக, கண்ணியத்தை பெறுவதற்காக நாம் நாடி செல்கின்றோம். ஆனால் அல்லாஹ் கூறுகின்றான், ரஃபீஉ தரஜாத்தி துல் அர்ஷ், அர்ஷினுடைய அதிபதியான அல்லாஹ்விடத்தில் தான் எல்லா விதமான உயர்ந்த அந்தஸ்துகளும் இருக்கின்றது என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்படி என்றால் நாம் எது எதன் மூலமாக அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்துகளை பெற முடியும்? நாம் அல்லாஹ்விடத்தில் தான் அந்த உயர்ந்த அந்தஸ்துகளையும் கண்ணியத்தையும் நாம் நாட வேண்டும், அவனிடத்தில் தான் நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்பது இந்த வசனத்தின் மூலம் நமக்கு உணர் உணர்த்தி உணர்த்தி காட்டுகின்றான் அல்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த அடையாளத்தை, இந்த கண்ணியத்தையும் அங்கீகாரத்தையும் அல்லாஹ் எப்படி வழங்குகின்றான், எதன் மூலமாக அதை பெற வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நான்கு வகையான பிரிவினர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளையும் அதன் மூலமாக கிடைக்கின்ற கண்ணியத்தையும் அங்கீகாரத்தையும் மரியாதையையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நான்கு பிரிவினர்களுக்கு வழங்குவதாக அல்லாஹ் குர்ஆனிலே வாக்களித்திருக்கின்றான். முதலாவதாக யர்ஃபஇல்லாஹுல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், எவர்கள் இறை நம்பிக்கையோடும் ஞானம் வழங்கப்பட்டவர்களாகவும் இறை நம்பிக்கை கொடுக்கப்பட்டவர்களாகவும் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த தரஜாக்களை அந்தஸ்துகளை வழங்குகின்றான் என்பதாக குர்ஆனிலே அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். இர மூன்றாவதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த கண்ணியத்தை, அந்த உயர்ந்த அந்தஸ்துகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்விடத்தில் தான் அதை நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதாக குறிப்பிடுகின்றான். அது மூன்றாவதாக ஒரு இடத்திலே வாக்களித்திருக்கின்றான், ஒலி குல்லி ஒலி குல்லின் தரஜாத்தும் மிம்மா அமிலு ஒலி ஒஃபியகும் அமாலகும். யார் நல்ல அமல்களை செய்கின்றார்களோ, நல்ல நற்காரியங்களை செய்கின்றார்களோ அவர்களுக்கு உயர்ந்த தரஜாக்களை வழங்குகின்றோம். எதற்காக என்றால் அதற்கான முழு கூலிகளையும் அல்லாஹ் அளிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு உயர்ந்த தரஜாக்களை வழங்குவதாக அல்லாஹ் குர்ஆனிலே வாக்களித்திருக்கின்றான். நான்காவதாக யார் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹுவிற்காக பணிவை மேற்கொள்கின்றார்களோ, அல்லாஹ்விற்காக தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளாமல் பெருமையாக நடக்காமல் அல்லாஹ்விற்காக பணிவை மேற்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உயர்ந்த தரஜாக்களை குறிப்பு கூறுகின்றான், தருவதாக வாக்களித்திருக்கின்றான். குர்ஆனிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பரிலே நின்று உரையாற்றுகின்று இருக்கின்ற பொழுது மக்களை பார்த்து கூறினார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு கூறினார்கள், யார் அல்லாஹ்விற்காக பணிவை மேற்கொள்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் உயர்ந்த தரஜாக்களை தருகின்றான், அவர்களை மென்மேலும் உயர்த்துகின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கின்றேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த உயர்ந்த அந்தஸ்துகளை நாம், அந்த பணிவை நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் தேட வேண்டும். அல் அல்லாஹ்விடத்திலே நாம் தேடுகின்ற பொழுதுதான் அந்த உயர்ந்த அந்தஸ்தின் மூலம் கிடைக்கின்ற கண்ணியமும் மரியாதையும் அது உயர்ந்ததாக இருக்கும், நிரந்தரமானதாக இருக்கும். நாம் ஏதாவது உலகியல் சார்ந்த முறையிலே ஏதாவது ஒரு துறையின் மூலமாக அந்த அந்தஸ்துகளை பெற்று அதன் மூலமாக நாம் ஏதாவது கண்ணியத்தையும் அங்கீகாரத்தையும் பெற்றாலும் அது நிரந்தரமானது இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முன்வர வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எதன் மூலமாக அல்லாஹ் உயர்ந்த தரஜாக்களை தருகின்றான் என்பதாக குர்ஆனிலே வாக்களித்திருக்கின்றானோ அந்த அதன் மூலமாக நாம் அல்லாஹ்விடத்திலே அதனுடைய நற்காரியங்களை, அந்த அல்லாஹ் வாக்களித்த அந்த நற்செயல்களை நாம் வாழ்க்கையிலே செயல்படுத்தி அந்த நிரந்தரமான அந்த உயர்ந்த தரஜாக்களை அந்தஸ்துகளை நாம் பெற முயற்சிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதன் மூலமாக நாம் உயர்ந்த தரஜாக்களின் மூலமாக நாம் நல்ல அமல்களின் மூலமாக உயர்ந்த தரஜாக்களை பெற முடியும் என்பதாக அல்லாஹ் கூறியிருக்கின்றானே. நாம் இப்பொழுது வீற்றிருக்கின்ற, நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் என்பது ஒரு பாக்கியம் பொருந்திய ஒரு பத்து நாட்கள். இந்த நாட்கள் மிகவும் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான ஒரு பத்து நாட்கள். இந்த பத்து நாட்களில் நாம் என்னென்ன அமல்களை செய்கின்றோமோ அது அல்லாஹ்விடத்திலே அதன் மூலமாக உயர்ந்த தரஜாக்களை அல்லாஹ் வழங்குகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் உலகில் வந்த எல்லா சமூகத்தை விடவும் நம்முடைய சமுதாயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்து தான் குறைந்த ஆயுள் காலம் கொடுக்கப்பட்டவர்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குறைந்த ஆயுள் காலம் கொடுத்தாலும் அல்லாஹ்வுடைய பேர் உதவி பேர் உபகாரம் என்னவென்றால், ஒரு குறைவான அமல்களின் மூலம் அல்லாஹ் நிறைவான நன்மைகளை தருகின்றான், நிறைவான தரஜாக்களை உயர்ந்த அந்தஸ்துகளை தருகின்றான். அதற்காகத்தான் இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் நாம் செய்கின்ற அமல்களின் மூலமாக அல்லாஹ் உயர்ந்த தரஜாக்களையும் நிறைவான நன்மைகளையும் தருகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர் என்று ஒரு அத்தியாயத்திலே அல்லாஹ் இந்த வசனத்தை குறிப்பிடுகின்றான். காலத்தின் விடியற் காலை மீது சத்தியமாக, இரவு பகலின் மீது சத்தியமாக என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஆணையிட்டு அல்லாஹ் சத்தியமிட்டு அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த குறிப்பிட்டு அல்லாஹ் ஆணையிட்டு ஒரு மகத்துவத்தை குறிப்பிடுகிறான் என்றால் அந்த முதல் பத்து நாட்கள் என்பது, அந்த பத்து நாட்கள் என்பது துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களை குறிக்கிறது என்பதாக ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதை நாம் முஸ்னதே அஹ்மது என்ற கிதாபிலே நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பத்து நாட்களில் அது மகத்துவமானது என்பதற்காக அது உயர்ந்த தரஜாக்களை தருகின்றது, உயர்ந்த நிறைவான நன்மைகளை தருகின்றது. அது ஒரு பாக்கியம் பொருந்திய அந்த பத்து நாட்கள் என்பதற்காகத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதை ஆணையிட்டு சத்தியமிட்டு அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த பத்து நாட்களில் இந்த பத்து நாட்களுடைய சிறப்பை நாம் விளங்கி கொண்டு நாம் அதன் மூலயமாக அதிகமான நல்ல அமல்களை இந்த பத்து நாட்களில் நாம் நம்முடைய நாட்களை நம்முடைய நேரங்களை வீணடிக்காமல் அதில் நிறைவான அமல்களை செய்து அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த கூலிகளை பெற முயற்சிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பத்து நாட்களுடைய சிறப்பை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்ற பொழுது, மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு ஃபீஹின்ன, மனிதர்கள் ஏனைய நாட்களில் செய்கின்ற அமல்களை விட அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது அஹப்பு இலல்லாஹி மின் ஆதிஹில் ஐயாமில் அஷர், இந்த பத்து நாட்களில் செய்கின்ற அமல்கள் தான் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமானது. இந்த ஏனைய நாட்கள் செய்கின்ற அமல்களை விட இந்த நாட்களில் செய்கின்ற அமல்கள் தான் அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமானது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உடனே அங்கிருந்த சபையிலே இருந்த சஹாபாக்கள் தோழர்கள் எல்லாம், யா ரசூலல்லாஹ், காலு யா ரசூலல்லாஹ் வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், இந்த பத்து நாட்களின் அமல் அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர் விடுவதை போரிடுவதை விட அல்லாஹ்வினுடைய பாதையிலே சென்று நாம் போரிடுவதை விட இந்த பத்து நாட்களில் செய்கின்ற அமல் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானதா என்பதாக கேட்டார்கள். உடனே நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், இந்த பத்து நாட்களில் செய்கின்ற அமல்கள் போரை விட அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது என்பதாக கூறிவிட்டு அல்லாஹ்வினுடைய பாதையிலே ஒரு ஒருவர் உடலுடன் தன்னுடைய பொருளுடன் அல்லாஹ்வினுடைய பாதையிலே தியாகம் செய்து எவர் மரணித்து விட்டாரோ அவருடைய அமல்களை தவிர மற்ற எந்த நாட்களில் செய்கின்ற மற்ற எந்த அமல்களாக இருந்தாலும் இந்த பத்து நாட்களில் செய்கின்ற அந்த அமல்களினுடைய கூலிகள் கூலிகளை விட அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது வேற எதுவும் இல்லை. இந்த நாட்களில் செய்கின்ற அமல்கள் தான் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது. இதற்குத்தான் அல்லாஹ் நிறைவான கூலிகளை தருகின்றான் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த நபிமொழி திருமதி ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸ் கிரந்தங்களினுடைய மிகப்பெரிய ஒரு விரிவுரையாளர், ஹதீஸ் கலையிலே மிகவும் பிரபந்தமான கிள ஹதீஸினுடைய கிரந்தங்களை எல்லாம் விரிவுரை எழுதிய மாபெரும் இறைநேசர்கள் அவர் அல்லாமா இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த பத்து நாட்களை எதற்காக அல்லாஹ் சிறப்புப்படுத்தி, எதற்காக அல்லாஹ் சத்தியமிட்டு கூறுகின்றான், இந்த அளவிற்கு சிறப்புப்படுத்துவதற்கு காரணம் என்னவென்று கூறுகின்ற பொழுது அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த பத்து நாட்களில் தான் இஸ்லாம் எந்தெந்த முக்கிய அமல்களை வணக்கங்களை எல்லாம் வலியுறுத்தியிருக்கின்றதோ அந்த எல்லா அமல்களும் இந்த பத்து நாட்களில் ஒருங்கே அமைவதால் இந்த பத்து நாட்களுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கின்றது. இந்த பத்து நாட்களில் தொழுகை இருக்கின்றது, அதில் அரஃபாவினுடைய நோன்பு இருக்கின்றது, இதில் சதக்கா இருக்கின்றது, இதில் குர்பானி இருக்கின்றது, ஹஜ்ஜினுடைய ஏனைய கிரிய கிரிகைகளெல்லாம் இருக்கின்றது. இது போன்ற எல்லா அமல்களும் முக்கியமான அமல்களெல்லாம் இந்த பத்து நாட்களில் ஒருங்கே சங்கமிப்பதனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த பத்து நாட்களுக்கு இவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு சிறப்பை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த பத்து நாட்களில் நாம் எப்பொழுதும் இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள் அல்லாஹ் இவ்வளவு சிறப்புப்படுத்தி இருப்பதனால், அல்லாஹ் உயர்ந்த நன்மைகளையும் அந்தஸ்துகளையும் வழங்குவதனால் நாம் இந்த காலங்களை இந்த பத்து நாட்களில் நாம் நிறைவான நன்மைகளை செய்ய வேண்டும். அதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். இந்த நேரங்களை நாம் வீணடித்து விடாமல் அதில் அதிகமான என்னென்ன அமல்கள் எல்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு இந்த நாட்களில் அமல்களை செய்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும், நாம் ஆர்வம் ஆர்வம் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்விற்கு இந்த நாட்களில் செய்கின்ற அமல்கள் தான் அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது என்றால், நாம் இந்த நாட்களில் செய்வது நல்லமல்கள் செய்வதன் மூலமாக அல்லாஹ்வின் இறை நெருக்கத்தையும் பெற்றுத் தருகின்ற இந்த பத்து நாட்களுடைய அமல்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், இந்த நாட்களில், இந்த பத்து நாட்களில் செய்கின்ற அமல்கள் மற்ற நாட்களில் செய்கின்ற அமல்களை விட அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது. எனவே இந்த நாட்களில் அதிகமாக அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹ்வினுடைய தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற தஸ்பீஹ்களையும் அல்ஹம்துலில்லாஹ் என்ற தஹ்மீதுகளையும் அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரையும் அதிகமாக சொல்லுங்கள், அதிகமாக நாங்கள் சொல்லுவோம் என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரத்தில் ஹஜ் என்ற ஒரு அத்தியாயம் குர்ஆனிலே, அந்த வசன அத்தியாயத்திலே அல்லாஹ் ஒரு வசனத்தை குறிப்பிடுகின்றான். லி யஷ்ஹது மனாஃபிஅ லஹும் வ யதுகுர ஸ்மல்லாஹி ஃபி அய்யாமின் மஅலூமாத். இந்த குறிப்பிட்ட நாட்களில் அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீங்கள் திக்ரு செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அந்த குறிப்பிட்ட நாட்கள் எது என்பதை கருத்து வேறுபாடுகள் வருகின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நாட்கள் என்பது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த குறிப்பிட்ட நாட்கள் என்பது துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்கள் தான். இந்த முதல் பத்து நாட்களில் அல்லாஹ்வினுடைய பெயரை கூறி நாம் அதிகமாக திக்ருகள் செய்ய வேண்டும், அல்லாஹ்வினுடைய இபாதத்துகளிலே வணக்க வழிபாடுகளே அதிகமாக ஈடுபட வேண்டும் என்பதை ஆர்வம் ஊட்டும் வகையாகத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குறிப்பிட்ட நாட்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிட்டு கூறியிருப்பதனால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்திற்கு விளக்கம் அளிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நாட்களில் வருகின்ற அரஃபாவினுடைய நோன்பு என்பது முதல் பிறை ஒன்பதாம் நாள் அன்று இந்த நாட்களில் நோன்பு வைப்பது என்பது மிகவும் ஏற்றமானது. காரணம் என்னவென்றால் கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இந்த அரஃபாவினுடைய நோன்புகளை நாம் வைக்கின்ற பொழுது அது முந்தைய பிந்தைய ஒரு ஆண்டினுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்டுவிடும். அப்படிப்பட்ட நம்முடைய எல்லா பாவங்களையும் முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்ற ஒரு உயர்ந்த தரஜாக்களை, உயர்ந்த நன்மைகளை அல்லாஹ் இந்த அரஃபாவினுடைய நோன்பின் மூலமாக வைத்திருக்கின்றான். அப்படி என்றால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த நாட்களிலே அதிகமாக நாம் நல்ல அமல்கள் செய்ய வேண்டும். குறிப்பாக அரஃபாவுடைய நாட்களில் நாம் நோன்பு வைப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். கண்டிப்பாக அந்த நாட்களில் நோன்பு வைத்து நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமையும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, நாம் எப்பொழுது இந்த நாட்களில் ஆக சிறந்த ஒரு நாள் என்பது அது நஹருடைய நாள் தான். பிறை பத்தன்று குர்பானி கொடுக்கின்ற அந்த நாட்கள் மிகவும் சிறப்பானது. இந்த அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்தில் ஃபஜ்ரிலே கூறுகின்ற பொழுது வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், அது பத்து நாட்கள் இரவு பகலின் மீது சத்தியமாக என்று குறிப்பிடுகின்ற பொழுது இதற்கு மற்றொரு விளக்கம் அளிக்கின்றார்கள் முஃபஸ்ஸிரீன்கள். அந்த பத்து நாட்கள் என்பது பத்தாம் நாளை தான் குறிக்கின்றது. பத்தாம் நாள் என்பது அது பெருநாளுடைய ஈதுல் அல்ஹாவுடைய நாள் தான். அந்த நாட்களில் தான் நாம் கொடுக்க வேண்டிய கொடுக்க வேண்டும். அந்த நாட்களுக்கு இந்த சிறப்பு இருக்கின்றது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் கூறுகின்றார்கள். அப்படி என்றால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எதற்காக பத்தாம் நாள் சிறப்பிற்குரியதென்றால் அந்த நாட்களில் அல்லாஹ்விற்காக தியாகம் செய்கின்ற மனப்பான்மையோடு நாம் குர்பானி கொடுக்கின்றமே அந்த அந்த ஒரு அமலுக்காகத்தான் அது சிறப்பிற்குரியதாக ஆக வேண்டும். அப்படி என்றால் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எப்பொழுது நாம் குர்பானி வைப்பதற்காக குர்பானி கொடுப்பதற்காக நியத் செய்து விட்டோமோ, அதற்காக நாம் ஆயத்தமாகிவிட்டோமோ, அப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் முதலாவதாக எப்பொழுது துல்ஹஜ்ஜினுடைய முதல் பிறை பார்க்கப்படுகின்றதோ அப்போதிலிருந்து நம்முடைய நகங்களையும் நம்முடைய ரோமங்களையும் அனைத்து ரோமங்களையும் நாம் களையக்கூடாது. அதற்கு துல்ஹஜ்ஜினுடைய பிறை பார்ப்பதற்கு முன்னாலே நாம் அதை நாம் களைந்து நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பத்து நாட்களில் இதை செய்யாமல் நாம் தடுத்து கொள்ள வேண்டும். அது ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாள் இன்றைய துல்ஹஜ்ஜினுடைய பிறை பார்க்கின்ற சக்குடைய நாள். இந்த நாட்களில் துல்ஹஜ்ஜினுடைய பிறை தென்பட்டால் நாம் அதற்கு முன்னாலே, நாம் மக்ரிப் வருவதற்கு முன்னாலே நாம் அதையெல்லாம் நாம் சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்பொழுது நாம் உயர்ந்த தரஜாக்களை பெறுவதற்கு நாம் ஆசைப்படுகின்றோமோ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த உயர்ந்த தரஜாக்களை எதன் மூலமாக, யாரின் மூலமாக பெறப்படுகின்றதோ அல்லாஹ்வின் மூலமாக பெறப்படுகின்றது. அல்லாஹ்வின் மூலமாக அந்த உயர்ந்த தரஜாக்கள் அந்தஸ்துகள் கிடைக்கின்றது. நாம் அல்லாஹ்வின் மூலமாக அதை பெறுவதற்கு ஆசைப்பட வேண்டும். அதே போன்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உயர்ந்த தரஜாக்களை அந்தஸ்துகளை எதன் மூலியமாக தருவதாக வாக்களித்திருக்கின்றானோ அந்த வாக்களித்த அந்த நம் நல்ல அமல்களை நாம் வாழ்க்கையிலே செயல்படுத்தி நாம் அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த தரஜாக்களை அந்தஸ்துகளை பெற முயற்சிக்க வேண்டும். அதே போன்று இந்த துல்ஹஜ்ஜினுடைய முதல் பத்து நாட்களில் நாம் அதிகமான நல்ல அமல்களை அதிகமாக செய்து அல்லாஹ்வினுடைய இறை நெருக்கத்தை பெறுவதற்கு இந்த பத்து நாட்களையும் நாம் காரணமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நமக்கு அதிகமாக இந்த நாட்களில் இந்த அமல் செய்கின்ற ஆர்வத்தையும் மன தைரியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிர் தஅவா வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுவாதவங்க சுன்னத் தொழுது கொள்ளுங்கள்.
الصلاة سنة الجمعة رحمة الله.